நற்றுணையாவது நமச்சிவாயமே. டிகேஎஸ் அட் புது பெருங்களத்தூர் பேசும் காமாட்சி. எங்கள் ஊர் டிகேஎஸ்னுடைய ஊர் பெருங்களத்தூர். ஸோ பெருங்களத்தூரில் அரசாட்சி ஆளும் ஸ்ரீ காமாட்சி அம்மன் மகோற்சவம் 2025 மிகவும் சீரும் சிறப்புமாக கடந்த 10 நாட்களாக எப்படி நம்ம விஜயவாடா கனகதுர்காவில் அப்படி ஒரு கடாட்சம் உண்டோ அதே கடாட்சம் எப்படி காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மனுடைய கடாட்சம், தாய் மூகாம்பிகையில் இருக்கக்கூடிய கடாட்சம், அப்படி அனைத்து அம்மன் கோயில்களிலும் இருக்கக்கூடிய கடாட்சத்தை அருளுகின்ற இடம் பெருங்களத்தூர் பேசும் காமாட்சி. இந்த பேசும் காமாட்சி வந்து அடியன் தான் பெயரிட்டேன். கடந்த ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த பேசும் காமாட்சியை அடியேன் அம்மா வந்து என்கிட்ட பேசினாங்க, என்னுடைய ஆழ் மனசில் பேசினாங்க. பாருங்கள், எவ்வளவு கோலாகலமான ஒரு மகோற்சவம் பெருங்களத்தூர்லேயே. நீங்கள் எந்த ஊருக்கும் போக தேவையில்ல, பணம் கொடுத்து காசு கொடுத்து ஒவ்வொரு ஊர்லேயும் போய் ஒவ்வொரு அம்மனையும் தரிசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்து அம்மனும் எழுந்தருளக்கூடிய இடம் ஸ்ரீ பேசும் காமாட்சி பெருங்களத்தூர். இந்த பேசும் காமாட்சின்றதை டிகேஎஸ் தான் பேரிட்டார். அப்படி ஒரு கடாட்சத்தை அருளக்கூடிய இடம்தான் பெருங்களத்தூர் பேசும் காமாட்சி. பெருங்களத்தூர் ஸ்டேஷன்லேருந்து பக்கமாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை வந்து பாருங்கள், அப்புறமா அம்மானுடைய கடாட்சத்தை பார்க்கலாம். காமாட்சியினுடைய அருள் இங்கே கிடைக்கும், தாய் மூகாம்பியினுடைய அருள் கிடைக்கும், ஆதி பராசக்தியினுடைய அருள் கிடைக்கும், ஸ்ரீ வைஷ்ணவ தேவியினுடைய அருள் கிடைக்கும். இந்த இடத்தெல்லாம் பேசும் காமாட்சி என்ன அமைச்சிருக்காங்க. கற்றால 18 18 36 கிலோமீட்டர் நடந்தே சென்று அம்மனை காட்சி பார்த்து தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெருங்களத்தூர் பேசும் காமாட்சி அருளியிருக்காங்க. நானும் அடியேனும் டிகேஎஸும் இதே ஊரை சேர்ந்தவன். இந்த ஊரை சேர்ந்தவனால நான் பெருமைப்படுத்தலை, ஏன்னா யான் பெற்ற இன்பத்தை இந்த உலகத்துக்கு பகிர்கிறேன். இதுதான் உண்மை, சாட்சாத் உண்மை. ஒரு தடவை நீங்கள் அந்த அம்மா கிட்ட உட்காந்து பேசுனீங்கன்னா தெரியும், அனைத்து தெய்வங்களையும் அருளக்கூடிய ஸ்தலம். அதுவும் பேசும் காமாட்சி சுத்தி அம்மன், அத்தனை ரன்னி அம்மன், நாகாத்தம்மன், கருமாரி அம்மன், சூராத்தம்மன், நடுப்புற இந்த அம்மானுடைய ஆட்சி நடைபெறுது. அதுதான் சாட்சாத் உண்மை. இந்த டிகேஎஸ் வந்து சொந்த ஊருன்றதுனால அம்மனை பற்றி நான் அதிகமாக புகழலை, யான் பெற்ற இன்பத்தை பகிர்ந்துள்ளேன். ஒரு தடவை பெருங்களத்தூர் ஸ்டேஷன்லேருந்து வெரி நியர், ரெண்டாவது நிமிஷம் நீங்கள் அம்மா வந்து பார்க்கலாம்.
காமாட்சி அம்மன் கோயில்னு கேட்டாவே ரயில்வே ஸ்டேஷன்லேயே சொல்லிடுவாங்க. அப்படி நடக்கிற கூட இது இல்லை. ஒரு தடவை நீங்கள் வந்து பாருங்கள், அப்புறமா பாருங்கள். ஒவ்வொரு மகோற்சவம் 2025 நவராத்திரி அன்று இங்கேயே வருவீங்க, எந்த கோயிலுக்கும் போக மாட்டீங்க. ஏன்னா அனைத்து அம்மனும் இந்த இடத்துல வந்து அருளக்கூடிய ஸ்தலம் ஸ்ரீ பெருங்களத்தூர் பேசும் காமாட்சி. இது வந்து அடியேன் டிகேஎஸ் வச்ச பேர். நற்றுணையாவது நமச்சிவாயம், சிவாய நம.